லாஞ்சிவிட்டி ட்ரக், லாஞ்சிவிட்டி அப்படின்னா நீண்ட நாள் உயிரோடு இருக்கிறதுக்கான மருந்துகள். காயக்கல்பம் அப்படின்னாலே காயம் அப்படின்னா உடம்பு, கல்பம் அப்படின்னா உடம்பை வந்து அழியாமல் பாதுகாக்கக்கூடிய மருந்து. ஸோ இந்த காயக்கல்ப மருந்துகள் பொது கற்பம், சிறப்பு கற்பம்னு ரெண்டு வகைப்படும். பொது கற்பம்னா ஜென்ரலாகவே எந்த நோயுமே வராமல் ஒரு ஜென்ரல் ஹெல்த்துக்கு சாப்பிடக்கூடிய ஒரு மருந்து, நோய் வர்றதுக்கு முன்கூட்டியே சாப்பிடக்கூடிய மருந்து. ஸோ சிறப்பு மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறப்பாக ஒரு நோய் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்கு உடல் ரீதியாக அப்படிங்கும் போது அதை சரி பண்ணுறதுக்கான மருந்து தான் இந்த சிறப்பு கற்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ கற்பம் அப்படிங்கும்போது இது கண்டிப்பாக எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சில விஷயம்லாம் தெரிஞ்சுக்கணும். அதில் முக்கியமானது ஒன்று, எவ்வளோ நாள் எடுத்துக்கணும், நாள் அளவு. பொதுவாகவே வந்து ஒரு கற்ப மருந்துங்களாம் தொடர்ந்து ஒரு ஒரு மண்டலம் அல்லது இரண்டு மண்டலம், மூன்று மண்டலம் அப்படின்னு வந்து கணக்கு இருக்குது. இப்போ ஒரு மண்டலம் வந்து நாற்பத்தெட்டு நாட்கள். அடுத்த விஷயம் பத்தியம். இந்த மருந்து சாப்பிடும் போது அந்த மருந்தை வந்து நம்மளுக்கு கரெக்டாக அப்சர்வ் ஆகணும். அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய உணவுகளை நம்ம எடுக்கக்கூடாது. அது பார்த்திங்கன்னா இந்த புளி, அகத்திக்கீரை, எலுமிச்சை, பாகற்காய் இந்த மாதிரியான இந்த உணவுகள்லாம் வந்து நம்மளோட ஃபுட் அப்சார்ப்ஷன் ஆனாலும் அதை நம்மளோட செல்ஸுக்கு போக விடாமல் டீடாக்ஸ் பண்ணி விட்டுரும். ஸோ உலோக மருந்துகள் எடுக்கும்போது கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நமக்கு தேவை. அதனால் இதை நீங்கள் செல்ஃப் மெடிசனாக எடுக்காமல் ஒரு டாக்டரோட கன்சல்ட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.